ஆ சொல்லுங்க மம்மி. ஆ ஓகே ஓகே வாங்க மம்மி, நீ வாங்க நான் பார்த்துக்கிறேன் வாங்க. ஆ இப்பா அம்மா வராங்க, கொஞ்சம் மதியம் நல்லா சூப்பராக சமைச்சிருமா.
ஐயோ, மம்மி வேற வராங்கன்னு சொல்றீங்களே, என்ன சமைக்கட்டும் அவங்களுக்கு?
நீ நார்மலாகவே செம்ம, அதுவே செம்ம டேஸ்ட்ல இருக்கும் சரியா? அசத்தல இன்னைக்கு.
ம் சரி சரி.
A few moments later.
Mummy இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க. மம்மி சாப்பாடு எப்படி இருந்துச்சு இன்னைக்கு சமையல்லாம்?
நல்லா இருந்தது. நான் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியா இருக்கிற அப்படி தெரியல.
ஆமா மம்மி, நானும் அப்பயே யோசனை. நான் நீ ஆயிரம் இருந்தாலும் உன் கைப்பக்கம் நீ சமைக்கிற மாதிரி வருமா மம்மி உன்கிட்ட?
அவ்வளவுதானப்பா, நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன்ல, அம்மா உனக்கு நிறைய என்ன வேணுமோ சொல்லு, பண்ணி தரேன் நான். ஓகே.
சரி மம்மி, நீ ஸ்வீட் சாப்பிடுங்க. என்னம்மா வேலை ரொம்ப அதிகமா சமைச்சு டயர்ட் ஆயிட்டியா?
டயர்டெல்லாம் இல்ல, அதெல்லாம் விடுங்க. நீங்க சாப்பிடும் போதுமே நான் பார்த்தேன், நீங்க ரொம்ப நல்லா சாப்பிட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனா உங்க அம்மா வந்து உப்பு கொஞ்சம் லைட்டா அதிகமா இருக்குன்னு சொல்லும் போது நீங்க ஏன் தலை ஆட்டினீங்க? நீங்க நேரவே இல்லம்மா அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்க சொல்ல வேண்டியதானே?
அது எப்படிம்மா? அப்படி இல்லைம்மா, அப்படி சொன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்களேன்னு தான்.
ஓஹோ, அது எப்படி மருமகள் வந்து நல்லா சமைக்கலன்னு நீங்க சொன்னதுக்கு மம்மி வந்து சந்தோஷப்படுவாங்க.
சரி இப்ப விட, இதெல்லாம் ஒரு விஷயம், இவ்வளவு பெருசு பண்ணாத, விட்டுறேன்.
சரி, ரொம்ப எல்லாம் சமாளிக்காதீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் மாமியார் மருமகள் பிரச்சனை வர்றது காரணம் உங்க மாதிரி ஆம்பளைங்க தான். எந்த நேரத்துல பொண்டாட்டியை சப்போர்ட் பண்ணணும், எந்த நேரத்துல அம்மாவை சப்போர்ட் பண்ணணும், உங்களுக்கு ஒன்னும் புரியறது இல்ல. இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்கப்பா, அவ்வளவுதான் சொல்லுவேன் நானு. சரி போங்க, உங்க அம்மாக்கு சமைக்க சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்சதெல்லாம்.
சரிம்மா.